கதறக்கூடிய வசனம் இது. பதினாறாவது அத்தியாயத்தினுடைய அறுபத்தி ஒன்றாவது வசனம் படித்து பாருங்கள். பதினாறு அறுபத்தி ஒன்னு. வலவ் யுஆஹிதுஹுல்லாஹு நாஸ பிலுல்மிஹிம். மக்களே, நீங்கள் மரணத்தை மறந்து நீங்கள் செய்யக்கூடிய இந்த தவறுக்காக உங்களை நாம் பிடிப்பதாக இருந்தால் மா தரக்க அலைஹா மின் தாப்பத்தின், உலகத்துல மனிதன் நீ அல்லடா, எந்த ஜீவராசி விட்டு வைத்திருக்க மாட்டோம். வலாக்கின் யுஅখিருஹும் இலா அஜலி முஸம்மா. போடுற ஆட்டத்தை போடு, இருக்கிற எல்லா அநியாயங்களையும் செய்யு, இறை நினைவே இல்லாம கட, ஒரு காலம் வரைக்கும் தான். இலா அஜலி முசம்மா, குறிப்பிட்ட அந்த தவணை, அந்த தவணை உனக்கு வந்தால் நீ தப்பி ஓட முடியாது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எச்சரிக்கிறானே. அப்படிப்பட்ட அந்த இறுதி நிமிடத்தை இந்த வசனங்கள் நமக்கு தெல்ல தெளிவாகவே சொல்லித் தருகிறது. மரணம் தோழர்களே, அதிபயங்கரமான அந்த மரணம் எல்லா ஆத்மாவுக்குமே உண்டு, யாருக்கும் விதிவிலக்கு கிடையாது. இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் முப்பத்தி ஐந்தாவது வசனம், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத். இத்தனை முறை இந்த ஆயத்தை கேட்டிருப்போம். ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, தோழர்களே பெரியவர்களே, பல முறை கேட்டிருப்போம். எல்லா உயிர்களுமே இந்த மரணத்தை சந்திக்கத்தான் செய்யும். அப்படியே ஒரு நிமிஷம் நான் வேணா பேசாம நிக்கிறேன், உங்க கண்களை மூடி அந்த மரண நேரத்தை, ஏன்னா மரண மரணம் பேசினா நம்ம ஜனாசாவை நினைச்சுங்கன்னா என்ன இவர் இப்படி பேசுறாரு, என்ன இது, அது யதார்த்தம். அல்லாஹ் நமக்கெல்லாம் நீண்ட ஆயுளை தரட்டும், நிறைய அமலை தந்து கபருக்கும் மறுமைக்கு வெற்றியாக மௌத்தாக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். ஆனால் நான் யதார்த்தத்தை பேசுகிறேன் தோழர்களே, ஒவ்வொரு உயிருமே அதிபயங்கரமான அந்த மரணத்தை சுவைக்கத்தான் செய்யும், அதை விட்டு யாரும் தப்பி ஓட முடியாது என்று இருபத்தி ஒன்னு முப்பத்தி ஐந்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். எந்த அளவுக்கு தெரியுமா? அகிலத்தின் அருட்கொடை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த இறுதி நேரம் மரணத்தை கூட சஹாபாக்கள் பல பேர் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஏன் உங்களுக்கு தெரியாதா? உமர் ரலியல்லாஹு பெருமானார் இறந்துட்டாங்கன்னு சொன்னால் அவரை நான் வெட்டுவேன் என்று சொன்னார்களே, அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபியே முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துடைய முப்பதாவது வசனம், இன்னக மையித்துன் வ இன்னஹும் மையித்தூன். நபியே நீங்களும் மரணிப்பவர் தான், அவர்களும் மரணிக்கக்கூடியவர்கள் தான், எல்லோருக்கும் மரணம் உண்டு. மரணம் இல்லாத ஒரே ஒரு நித்திய ஜீவன் யார்? அந்த ரப்புல் ஆலமீன். அவனை தவிர எல்லா உயிர்களுக்கும் மரணம் இருக்கிறது. ஐம்பத்தி ஐந்தாவது அத்தியாயத்துடைய இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாவது வசனம், வயபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். அந்த சங்கை மிக்க அல்லாஹ்வுடைய முகத்தை தவிர வேற யாருடைய முகம் மீதமாக அங்கே இருக்காது. அப்படிப்பட்ட அந்த மரணத்தை நாம் முதல் விஷயமாக நினைத்து பார்க்க வேண்டும். அந்த மரணத்தை ஒரு ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வெளியூரோ வெளிநாடோ போகிறதே மாதிரி ஒரு மனிதனுடைய வாழ்க்கை காலையில இருப்பவனால் மாலை இல்லை. இவ்வளவு யதார்த்தமான ஒரு வாழ்க்கை.
ஒரு பதினேழு வயசு இளைஞன் கஸ்டமர் அட்டன் பண்ணிட்டு இருக்கான் கடையில. பதினேழு வயது இளைஞன், எப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நான் நான் என்று கிடக்கிறான், பாவத்தை நோக்கி ஓடுகிறான். அல்லாஹ்வுடைய ஆயத்தை கேட்டாலும் நடுங்குவதில்லை, பெருமானார் சுன்னாக்களை கேட்டாலும் அதை பின்பற்றி வாழ்வதில்லை. எத்தனை அனாச்சாரங்கள், எத்தனை ஆபாசங்கள், எத்தனை மனிதனை மதிக்காத குணங்கள், பெருமை குணங்கள். யாரை நான் மன்னிக்க மாட்டேன், உறவை மன்னிக்க மாட்டேன், நண்பர்களை சேர்க்க மாட்டேன் என்று பிடிவாதத்தோடையே வாழ்கிறான். அப்படிப்பட்ட மனிதனுக்கு ஒரு நாள் மரணம் வரும்போது அவன் எங்கேயுமே தப்பி ஓட முடியாது. அந்த மரணத்தை விட்டு யாரும் எங்கும் ஒளிந்து கொள்ள முடியாது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எச்சரிக்கிறான். அப்படிப்பட்ட பதினேழு வயது இளைஞன் என்ன செய்யறாரு? கஸ்டமர் அட்டன் பண்ணிட்டு இருக்கும் போதே ஒரு மாதிரி மயங்கி ஒரு மாதிரி விழுந்துடுறார். போய் தூக்குறதுக்குள்ள மோஷன் போயிட்டாரு, ஒண்ணுக்கு போயிட்டாரு. ரொம்ப பாதிச்ச ஒரு மரணங்கிறனால பல நேரம் இதை நம்ம சொல்லுவோம். இப்போ லேட்டஸ்டா பதினேழு வயது, என்ன மாதிரி உங்களை மாதிரி காலை எழும்பி சாப்பிட்டு கடைக்கு ஏறின மனிதன் தான். தூக்குறதுக்குள்ள உடம்புல ஐஸ் ஆகி போச்சு, ஒண்ணுமே இல்லை. தூக்குறாங்க, உடம்புல எதுவுமே இல்லை. ஹாஸ்பிட்டல் போனா அவர் மவுத் ஆயிட்டாரு. பதினேழு வயசு சிறுவன், சைலண்ட் அட்டாக். எப்படி சைலண்டான அட்டாக் வந்துருச்சு. அண்ணலம் பெருமானார் அகிலத்தின் அருக்குடை சொன்னார்களே, குன் ஃபித் துன்யா கஅன்னக கரீப், உலகத்திலே ஒரு வழிபோக்கனை போல வாழுங்கள். நானும் நீங்கள் அப்படிதான் வாழ்றோமா? என்னை நான் கேள்வி கேட்கிறேன், உங்களை நீங்கள் கேள்வி கேளுங்கள். காலை அடைந்தால் பல தந்தலிரில் மசா, ஈவினிங் மாலை எதிர்பார்த்துடாத. ஒரு நாளாவது நம்ம அப்படி எதிர்பார்க்காம அந்த மரணத்தோட நாம பயத்தோட வாழ்ந்திருப்போமா? சரி, மாலை அடைஞ்சிட்டாயா, காலை எதிர்பார்த்து விடாதே. இப்படிப்பட்ட வாசகம் தோழர்களே, உள்ளங்களை நடுங்க வைக்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய அச்சத்தை அதிகரிக்கக்கூடிய வாசகமா இல்லையா? எத்தனை எத்தனை திடீர் மரணங்கள். அம்மா சாப்பாடு வையிட்டு சோபால உட்கார்ந்து ரிமோட்டை போடுறார். ரிமோட் கையில இருக்கு, ஆன் பண்றதுக்குள்ள மவுஸ். முப்பத்தி ஆறு வயது சகோதரன், நெருங்கிய உறவுக்காரர். யோசித்து பாருங்கள் தோழர்களை, மூன்று நான்கு வயது பெண் குழந்தை இருக்கிறது. டிவி போட உட்கார்ந்து சாப்பிடுறதுக்காக ரெடியான மனுஷன் பத்து நிமிஷத்துல அங்கேயே மரணம். எத்தனை எத்தனை மரணங்கள். தெரிஞ்ச ஒரு சகோதர பள்ளி பள்ளிக்கு வருவார் ஜும்மாவுக்கு, டாக்டர் அவர். அவர் சொல்வதை கேட்டால் உள்ளமெல்லாம் நடுங்கிவிடும். ஒரு நாளைக்கு எத்தனை சைலண்ட் அட்டாக், திடீர்னு அட்டாக்ல இறந்து போறாங்க. எல்லாமே இருபது டு முப்பது. பெருமானார் சொன்ன வார்த்தை அப்படியே இப்போ உங்க உள்ளத்தை கலங்க செய்கிறதா இல்லையா? படுக்கிறார்கள் அப்படியே. காலை எழும்புவோம், வேலை பார்க்கணும், அடுத்த வாரம் வெளியூர் போகணும், வெளிநாட்டுக்கு போகணும், எல்லாமே ஓகே. ஆனால் காலை இல்லையே. இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்றோமே. உள்ளம் நடுங்கி இன்றே வருந்துவோம், திருந்துவோம், மாறுவோம் என்கிற அந்த படபடப்பு துடிதுடிப்பு ஏன் வருவதில்லை? அந்த நிலையிலே இருக்கும்போது மனிதன் உணர்வான், ஆஹா இறைவா, அந்த சக்கராத்தை நினைத்து பார்க்கிறேன். அந்த மரணத்தை விட்டு உங்களால் எங்கேயுமே தப்ப முடியாது. அல்லாஹ்வுடைய எச்சரிக்கையை பாருங்கள். அறுபத்தி இரண்டாவது அத்தியாயத்துடைய எட்டாவது வசனம். குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு, எந்த மரணத்தை விட்டு நீங்கள் விரண்டு ஓடுகிறீர்களோ, யாரும் மௌத்தை விரும்புவதில்லை இல்லையா? நான் விரும்புவேனா? நீங்க விரும்புவீங்களா? ஒருவராவது மரணத்தை விரும்புவோமா? இந்த சபையிலே அதிக வயதுடைய சகோதரர் இருக்கட்டும், அல்ல அவருக்கு ஆயுளை தரட்டும் இன்ஷா அல்லாஹ். ஆனா அவர்கிட்ட போய் கேட்டாலும் இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்துக்கிற வாப்பான்னு சொல்லுவாரா இல்லையா? யாரும் விரும்புவதில்லை. சக்கராத்திலே மலக்குல் மௌத்தை பார்த்துட்டாலும் அவன் கேட்பான், கதறுவான், கொஞ்சம் டைமை கொடுங்க, இன்னும் நான் திருந்துறேன், மாறுறேன்னு. அல்லாஹ் சொல்லுகிறான் தோழர்களே, அறுபத்தி ரெண்டாவது அத்தியாயத்துடைய எட்டாவது வசனம், குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு, எந்த மரணத்தை விட்டு நீங்கள் விரண்டு ஓடுகிறீர்களோ, ஃபஇன்னஹு முலாகீகும், அந்த மரணம் உங்களை சந்தி கண்டிப்பாக சந்திக்கும். சும்ம துரத்தூன இலா ஆலிமில் கைபி வஷ்ஷஹாதா ஃபயுனப்பியுக்கும் பிமா குன்தும் தஅமலூன். நீங்கள் செய்து வைத்திருக்கிற ரகசியமாக, மறைமுகமாக, வெளிப்படையாக செய்த எல்லா தவறையும் அல்லாஹ் வெளிப்படுத்தக்கூடிய நேரம் அதுதான். அந்த நேரம் நொடி வராதா? எங்கேயாவது ஓடி ஒளிய முடிய? பெத்த தாய் தன் பிள்ளைக்காக தன் லைஃப்ல ஒரு நேரத்தை, ஒரு மணி நேரத்தை கொடுப்பாளா? கட்டின கட்டின கணவனுக்காக அல்லது பெத்த பிள்ளைக்காக, மனைவிக்காக, தாய் தந்தைக்காக யாராவது இப்படி கொடுப்பாங்களா? அப்படி ஒரு ஆப்ஷன் இருந்தால் நோ, என்னுடைய லைஃப், என்னுடைய வாழ்க்கை நான் வாழுவேன் என்று அவன் ஓடிக்கொண்டே இருப்பான். எங்கே போய் ஒளிந்தாலும் அந்த அதி பயங்கரமான திடுக்கிடக்கூடிய அந்த மரணம் தோழர்களே, பெரியோர்களே, எல்லாருக்கும் வரும். அடுத்த ஆயத்தை கேளுங்கள். நாலாவது அத்தியாயத்துடைய எழுபத்தி எட்டாவது வசனம், ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத், எங்கிருந்தாலும் உங்களுக்கான டைம் எல்லாருக்கும் உண்டு இல்லையா? எனக்கு ஒரு நேரம் இருக்கு, உங்களுக்கு ஒரு நேரம் இருக்கிறது. தெரிந்த சகோதரர் ஒருவர், நெருங்கிய நண்பர், முப்பத்தி எட்டு வயதில் இறந்து போனார். அவரை நினைத்திருக்க யாரும் நினைத்திருக்க மாட்டார்கள். அவருடைய கனவை எல்லாம் ஆசையெல்லாம் கேட்டால் நீண்ட நாள் வாழ்வதை போல பேசுவார். அவருடைய தவணை முப்பத்தி எட்டு வயதுதான், மரணித்து போனார். ஒன்றரை வருஷம் ஆச்சு, எல்லாரும் மறந்துட்டாங்க. என்னைக்காவது பேசுறாங்க, இப்படி ஒரு நண்பன் இருந்தான், இப்படி ஒரு உறவு இருந்ததாக பேசிக் கொள்கிறார் அவர்கள், அவ்வளவுதான். அப்படிதான் தோழர்களே, நம்முடைய மௌத்துக்கு பிறகும் ஒரு சில நேரத்தை தான் நமக்காக இந்த குடும்பங்கள் செலவழிப்பார்கள். நான் என்னுடைய வாழ்க்கையின் மரணத்தை நினைத்து பார்க்க வேண்டும். எங்கே போய் ஒளிந்தாலும் உங்களுக்கான டைம் வரும். ஐனமா கொஞ்சம் ஐனமா தகூனு, நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கான மரணம் வரும். வலவு குந்தும் ஃபீ புரூஜி முஷையதா, வலிமையான கோட்டையில போய் நீங்கள் ஒளிந்து கொண்டாலும் அந்த மரணம் வரும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இப்போது தலைப்பிற்குள்ளே வாருங்கள். அந்த இறுதி நிமிடங்கள், ஒரு மனிதன் உலகத்திற்கு விடை கொடுக்கக்கூடிய மண்ணறைக்காக அவன் தயாராகக்கூடிய அந்த இடைப்பட்ட ஒரு சில நிமிடங்களை தான் இங்கே பார்க்க போகிறோம். சக்கரத்துல் மௌத், மௌத்தினுடைய போதை அது. சக்கராத் பன்மை, சக்கரத் என்றால் என்ன? மௌத்தினுடைய அந்த ஆழமான உச்சம். சக்கராத் என்றால் என்ன தோழர்களே, பெரியோர்களே? அந்த சக்கராத் என்பது எனக்கும் வரும், உங்களுக்கும் வரும். அந்த நிலையை பற்றி ஓரிரு ஹதீஸ்களை இங்கே நான் சொல்வேன். கேட்டால் அல்லாஹ் எங்களை மன்னிக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நடுக்கமான திடுக்கமான ஒரு மனதை பதற வைக்கக்கூடிய ஒரு ஹதீஸ்.